வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். மார்ச் 10. சேலம் கிழக்கு மாவட்டம் அயோத்தியாபட்டணம் தி.மு.க தெற்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் ஒன்றியகுழு தலைவர் விஜயகுமார் தலைமையில் முதல்வர் ஸ்டாலின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு 25000, இரண்டாம் பரிசு 15,000, மூன்றாம் பரிசு 10,000, நான்காம் பரிசு 6000 ரூபாயும், போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து கிரிக்கெட் இளைஞர்களுக்கும் 572 நபர்களுக்கு டிபன் பாக்ஸ், அசைவ உணவும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி சேலம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் பிரெண்ட்ஸ் ரமேஷ், மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் ஆறுமுகம், மாவட்ட விவசாயணி துணை அமைப்பாளர் முன்னாள் ஒன்றியகுழு துணை தலைவர் செந்தில்குமார், மாவட்ட பிரதிநிதி அகரம் ராஜேந்திரன், ஒன்றிய துணைச் செயலாளர் காந்திமதி சின்னச்சாமி, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பாரதி, பேரூராட்சி செயலாளரும் பேரூராட்சி தலைவர் பாபு என்கிற செல்வராஜ், பேரூராட்சி துணைத்தலைவர் சேதுபதி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் நடராஜ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் படையப்பா என்கிற முருகன், நாகராஜ் கங்கா, ரமேஷ், சுப்பிரமணி, செல்வி, சக்திவேல், செல்வரசி, பழனிவேல், ஒன்றிய விளையாட்டு அணி அமைப்பாளர் கண்ணன், ஒன்றிய விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் முருகன், சந்தோஷ், முன்னாள் ஒன்றியகுழு உறுப்பினர் பிரீத்தி மோகன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜா, மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் தர்மசாஸ்தா, கிளை கழக செயலாளர்கள் மோகன்ராஜ், முத்துக்குமார், கார்த்திகேயன், ராகுல், வெங்கடாஜலம், ராஜேந்திரன், தமிழ்செல்வன் உள்ளிட்ட திமுக தோழர்கள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜோனல் அருள்நேரு.